ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் இறா பிடிக்கும் அவங்க எல்லாருமே இங்கே வந்து அசம்பிள் ஆகுங்க பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதை அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடாகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் சோம்பு தாளிச்சுக்கோங்க. ஸோ சோம்பு நல்லா வந்துட்டு பொரிப்பட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஆனியன் வந்து நல்லா வதங்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளியும் கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா போட்டு மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஆஃப் கேஜிக்கு இறா வந்து கழுவி வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வந்துச்சு. அது கூட வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் மட்டும் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஸோ நான் வெளியில் அடிஷ்னலாக எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ண கிடையாது. ஸோ அதில் இருக்கிறது அப்படியே பெரட்டி பெரட்டி ஃபுல்லாகவே அதை அப்படியே வேக வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்லாவே அது செமி கிரேவி லெவல் வந்துருச்சு. ஸோ அதை வந்து நான் தண்ணியில் எதுவும் ஊற்ற கிடையாது. ஸோ அதுலேருந்து ஆயில் வந்து பிரிஞ்சு வந்திருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மசாலாகளை நான் அதாவது க்ளீன் பண்ணி வச்சுருந்த அந்த ப்ரானை வந்து நான் அதில் சேர்த்துக்கிறேன். ஸோ அதையும் பெரட்டி விட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் ஒன்று சேர எல்லாத்தையும் வதக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து லிட் போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அது வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வேக ஆரம்பிக்கும். தண்ணி விட்டு வேக ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் மூடி வச்சு மூடி வச்சு கிளறி கிளறி திருப்பி திருப்பி கிளறி விட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஒரு ஜூஸியாக உள்ளே போய் நல்லா இருக்குங்க அது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லெவலுக்கு வந்து உங்களுக்கு வந்து செமி கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.